ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டத்தில் நம்ம வளர்க்குற செடிகள் இந்த மாதிரி பூத்து குலுங்கணும்னு தான் நம்ம எல்லோருமே ஆசைப்படுவோம். ஆனால் நம்ம ஆசைப்படுறது பல நேரங்களில் நடக்கிறதில்ல. நல்ல உரம் கொடுப்போம், நல்ல பராமரிப்புலாம் கொடுப்போம், நல்ல வெயில் படுற இடத்துல தொட்டியை வச்சுருந்துருப்போம். ஆனாலும் நம்ம செடிகள் இலைகள் விடுமே தவிர மொட்டுகளோ பூக்களோ விடுறதில்ல. பொதுவாக இந்த மல்லிகை செடிகள் வெயில் காலம் இருக்கிற வரைக்கும் நல்லாவே பூக்கும். ஒவ்வொரு முறையும் பூத்து முடிஞ்சப்புறம் அந்த கிளைகளெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டு மண்ணை கிளறி தேவையான உரங்கள் நம்ம கொடுத்தோம்னா நாலு தடவை நம்ம பூக்களை தொடர்ந்து அறுவடை எடுக்கலாம். தரைத்தோட்டத்தில் வளர்கிற செடிகள் இயற்கையிலே அதுக்கு வேண்டிய சத்துக்களை நிலத்திலிருந்தே எடுத்துக்கிடும். ஆனால் தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு நம்ம தான் பார்த்து பார்த்து உரங்கள் கொடுத்து அதை பராமரிக்கணும். நம்ம பார்க்குற இந்த மல்லிகை செடிக்கு ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி மண்ணை கிளறி திட உரமும் கொடுத்தோம். இலைகள் முழுசையுமே இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி விட்டோம். மண்ணுக்கு வாழைப்பழம் முருங்கைக்கீரை கரைசலும் கொடுத்தோம். செடி மேலேயும் தெளித்து விட்டோம். இதை பற்றி நம்ம வீடியோவும் கொடுத்துருக்கோம். செடி முழுசையுமே உருகி விட்டுருந்ததுனால கணுக்கள்ல இருந்து துளிர்கள் வர ஆரம்பிச்சுது. அந்த துளிர்கள் நல்லா பச்சை பசேல்னு வளர்ந்தது. துளிர் வந்ததே தவிர அந்த துளிர்களில் மொட்டுக்களே வைக்கல. இப்போ நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே பிளைன் ஷூட்டாக இருக்குது பாருங்க. செடி முழுசும் அப்படியே பிளைனாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதே மாதிரி எனக்கு போன சீசனில் கூட ஒரு முறை ஆச்சு. துளிர் இந்த மாதிரி வந்தது, ஆனால் மொட்டுக்களே வரல. நான் உடனே என்ன பண்ணேன்னா செடியை முழுசையுமே மறுபடியும் கட் பண்ணிட்டு மண்ணை கிளறி மறுபடியும் வேற ஒரு உரம் கொடுத்தேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணுறேன் பாருங்கள். மேலேருந்து ரெண்டு இலைகளை மட்டும் வச்சுட்டு அப்படியே கட் பண்ணுறேன். இந்த முறை வந்து நான் இலைகளெல்லாம் உருகி விடலை. இப்போ கட் பண்ணுற மாதிரியே செடி முழுசையுமே கட் பண்ணிட்டேன். இந்த முறை இந்த செடிக்கு கொடுக்கறதுக்காக நான் ஒரு கரைசல் ஒன்று தயாரித்தேன். இந்த கரைசலை நான் இதுக்கு முன்னாடி நம்ம கார்டனுக்கு தயாரித்து கொடுத்தது கிடையாது. இதுதான் முதல் முறை. ஒவ்வொரு முறையும் தோல்விகள் ஏற்படும் போது அப்படியே விட்டுறாம மறுபடியும் வேற ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பார்க்கணும். இப்போ அந்த கரைசல் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு நம்ம வெளியே இருந்து எந்த பொருட்களுமே வாங்க வேண்டாம். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே ஈஸியாக தயாரிச்சிடலாம். நான் இங்கே வாழைப்பழத்தோல் இந்த அளவு எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக பிச்சம் வச்சுருக்கேன். வாழைப்பழத்தோலில் அதிகப்படியான பொட்டாசியம் இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும். பொட்டாசியம் வந்து பூ பூக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அடுத்தது நம்ம தயிர் எடுத்திருக்கோம். தயிரில் லாக்டோபேசிலஸ் பாக்டீரியாக்கள் இருக்குது. நம்ம எடுத்திருக்கிற பொருட்களில் உள்ள சத்துக்களை பல மடங்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்தது நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்திருக்கோம். வெந்தயத்தில் அயன் உட்பட நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. அடுத்தது நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவு டீ தூள் எடுத்து வச்சுருக்கோம். டீ தூளில் டேனிக் ஆசிடுங்கிற ஒரு வகை அமிலம் இருக்குது. அடுத்ததாக நம்ம கொஞ்சம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். வெல்லத்தை சேர்க்கறதுனால நுண்ணுயிர் பெருக்கம் ரொம்ப வேகமாக நடைபெறும். அடுத்தது நம்ம அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுருக்கோம். இதை வச்சு ஃபெர்டிலைசர் எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம்.
முதல்ல வாழைப்பழ தோலோட கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிட போகிறோம். இந்த தயிருக்குன்னு பெருசாக அளவுகள்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் வீணாக போன தயிர் நிறைய இருந்ததுன்னா தயிர் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை ஒன்று ரெண்டாக நம்ம பொடிச்சு வச்சுக்கலாம். நல்லா தூள் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்தது நம்ம டீ தூளை சேர்க்குறோம். டீ தூள் நான் வந்து யூஸ் பண்ணாத டீ தூள் தான் எடுத்துருக்குறேன். வெல்லத்துக்கும் பெருசாக அளவுகள்லாம் கிடையாது. உங்ககிட்ட அரிசி கழுவுன தண்ணி இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கண்டிப்பாக சேர்க்கணும்னு கிடையாது. இப்போ இந்த அளவு நம்ம சேர்த்துருக்கோம். வெந்தயத்தை இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்க்குறோம். வெல்லத்துக்கு பதிலாக நம்ம நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம், பனை வெல்லமும் சேர்க்கலாம். வெள்ளை கலர் ஜீனி மட்டும் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த கரைசலோட மேல் கொண்டு கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இதை நல்லா கலக்கி ஒரு மூடி போட்டு நிழல் பாங்கான இடத்துல நாலு நாள் அப்படியே வச்சிடணும். முடிஞ்சால் தினம் ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கலக்கி விடலாம். நாலு நாள் கழித்து செடிகளுக்கு கொடுக்கலாம். நம்ம கரைசல் தயாரித்து நாலு நாள் ஆகுது, செடிக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்குது. நம்ம செடியை இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி விட்ருக்கோம். மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த கரைசலை தண்ணி கலந்து கொடுத்துடலாம். நம்ம எந்த உரங்கள் கொடுத்தாலும் மண்ணை கிளறிட்டு தான் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற உரத்தோட சத்துக்கள் செடிக்கு போய் சேரும். மண் ஒரு காற்றோட்ட தன்மைக்கு போகும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுக்குறோம். இதில் ஒரு பசலைக்கீரை செடி இருக்குது பாருங்கள். இந்த கரைசலை கொடுத்து வச்சப்புறம் இந்த பசலைக்கீரை செடிக்கு வளர்ச்சி எவ்வளோ நல்லா இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த தொட்டி மண்ணுக்கு மூணு வாரங்களுக்கு முன்னாடி மாட்டு சாண உரமும் கொடுத்து நல்லா மல்ச்சிங்கம் பண்ணி விட்டோம். அந்த உரங்கள் எல்லாமே நல்லா மக்கி இன்னும் தொட்டியில் சத்துக்கள் அப்படியே இருக்குது. அதனால தான் இப்போ நம்ம மறுபடியும் திட உரம் கொடுக்கல. இந்த லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு மட்டும் தண்ணி கலந்து கொடுக்க போகிறோம். இதில் ரெண்டு லிட்டர் அளவு ஃபெர்டிலைசர் இருக்குது. நம்ம பத்து லிட்டர் தண்ணி கலக்க போகிறோம். இந்த வாழைப்பழ தோல் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துடலாம். எடுத்து ஏதாவது ஒரு செடிக்கு மண்ணில் புதைச்சி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா கம்போஸ்ட் பின்னில் கூட போடலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம தண்ணியில் கலந்துடலாம். இதை பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது தொட்டி மண்ணை அடைக்காமல் இருக்கணும். ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது. தண்ணி கலக்கிறதெல்லாம் அளவுகளே கிடையாது. அதெல்லாம் நம்ம விருப்பம்தான். இப்போ இந்த தொட்டிக்கு தேவையான அளவு நம்ம கொடுக்கலாம். இப்போ இந்த அளவு நம்ம கொடுக்குறோம். மேல் கொண்டம் கொஞ்சம் கொடுக்குறோம். இதை கொடுத்து பத்து நாள்லலாம் நிறைய துளிர்கள் வர ஆரம்பிச்சுது. துளிர்கள் வரும்போதே மொட்டுக்களும் கூடயே சேர்ந்து வந்தது. நம்ம கட் பண்ணி விட்ட இடத்துல இருந்து துளிர்கள்லாம் ரொம்ப வேகமாக வர ஆரம்பிச்சுது. இந்த முறை அந்த துளிர்கள்லே சின்ன சின்ன மொட்டுகளும் கண்ணுக்கு தெரிஞ்சுது. போன முறை ஃபுல்லாக பிளைண்ட் ஷூட் ஆகிச்சு பார்த்தீங்களா? ஆனால் இந்த முறை அப்படி இல்லை.
நம்ம உரம் கொடுத்த செடி இந்த அளவுக்கு பூத்து குலுங்கிறத பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம மண்ணை கிளறி விடும்போது ஒரு சின்ன பசலைக்கீரை செடி இருந்தது பாருங்க. அதுக்கு இலைகள்லாம் எந்த அளவுக்கு பெருசு பெருசாக வந்திருக்கு பாருங்க. நம்ம கொடுத்த கரைசல் தான் இதுக்கு காரணம். இந்த அளவுக்கு பூக்களும் பூத்திருக்கு. இப்போ பூத்திருக்க பூக்களை விட இன்னொரு மூணு நாள் கழித்து நிறைய பூக்கள் பூக்கும். காரணம் இங்கே பாருங்கள், மொட்டுக்கள்லாம் இன்னும் பெருசாகாமல் இருக்குது. முதல்ல கொஞ்சம் பூக்கள் பூத்திருக்கு, ஃபுல்லாக மொட்டுக்கள் எல்லாம் இன்னும் சின்னதாக தான் இருக்குது. மூணு நாள் கழித்து நம்ம செடி பூத்து குலுங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.